ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் போட்டு கொஞ்சமாக செமி கிரேவி மாதிரி வைக்க போகிறேன். இதை சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுறேன். ஆனால் இதை சப்பாத்தி தோசைக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கிரேவியாக வச்சோன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் நான் இப்போ சாப்பாடு செஞ்சிட்டேன், ரசம் இருக்குது. நான் இதை வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக வச்சுட்டோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறேன். இது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு அப்படியே நம்ம கறி குழம்பு செய்கிற மாதிரி செய்கிறேன். செம வெயில் அடிக்குது பாருங்கள். இந்த வெயிலுக்கே வந்து இது நல்லா வேர் விட்டு வளர்ந்துருக்கு மணி பிளான்ட்டு. இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் முட்டை வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பானை வாங்கிக்கோங்க. இது மாதிரி ஓட்டை சட்டி கூட கம்மியாக விற்கும். அது மாதிரி எதனா வாங்கிட்டு யூஸ் பண்ணாததை வந்துட்டு அதில் முட்டை வச்சுட்டோம்னா அவ்வளோ சீக்கிரம் கெட்டு வராது. இங்கே பாருங்கள், செமி கிரேவி மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இதை நம்ம சாப்பாட்டுக்கே தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இன்னும் கூட லைட்டாக கொதிக்க விட்டுட்டோம்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். Thank you for வாட்சிங்.